நம்முடைய கல்லூரியினுடைய முதன்மை பேராசிரியர் மௌலவி ஹாஃபிஸ் காரி அல் ஹாஜ் முஹம்மது நூர் சிராஜி ஹசரத் அவர்கள் நமக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி அன்போடு அழைக்கின்றோம்.
نحمدك حمدا طيبا مباركا، نسلم ونصلي على رسوله وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تكن من الغافلين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ألم آتكم ضلالا فهداكم الله به، ألم آتكم فقراء فأغناكم الله به، ألم آتكم أعداء فجمعكم الله به، أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சுகதாக்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லவர்கள் யார் யாரெல்லாம் நம்மை விட்டு சென்று விட்டார்களோ முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இவ்விழாவை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள், கல்லூரியினுடைய முதல்வர், கல்லூரியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அனைத்து பேராசிரியர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நூறாணிகள், மாணவ கண்மணிகள், ஜமாத்தினர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்ற பிரார்த்தனையோடு துவக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்து. வருடத்திலே 2 ஈதை பார்க்கலாம், ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர். நூறாணிகளுக்கு அல்லாஹ் 3 ஈதுகளை வழங்கியுள்ளான். 2 ஈது நிர்ணயிக்கப்பட்ட நாள், மூன்றாவது ஈது அவர்கள் நிர்ணயம் செய்த நாள்.
வருடத்திலே 3 ஈதுகள். அல்லாஹ்வுடைய ஃபித்ரத், அல்லாஹ்வுடைய நியதி, அல்லாஹ்வுடைய சுன்னத் மூன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய எல்லா காரியங்களிலேயும் பார்க்கலாம். இரண்டு பொருட்கள் ஒன்று சேர வேண்டும் என்றால் மூணாவது பொருளின் பக்கம் தேவையாக வேண்டும். இது அல்லாஹ்வுடைய நியதியாக, ஃபித்ரத்தாக, சுன்னத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நிறைய உதாரணங்களை சொல்லலாம். கட்டிடங்களிலே இரண்டு செங்கல் ஒன்று சேர வேண்டும் என்றால் சிமெண்ட் மூன்றாவது பொருளின் பக்கம் அத்தியாவசியமாக ஆகிறது போல, இரண்டு காகிதங்கள் ஒன்று சேர வேண்டும் என்றால் கம்மின் பக்கம் தேவையாகுவது போல, இரண்டு ஆடைகள் ஒன்று சேர நூலின் பக்கம் தேவையாகுவது போல, மஹ்லூக்காகிய நாம் ஹாலிக்கின் பக்கம் தேவையாக வேண்டும் என்றால், ஹாலிக்கோடு இணைய வேண்டும் என்று சொன்னால் மூன்றாவது ஒரு பொருள். அதிலும் குறிப்பாக கல்லூரிகளிலே அசாத்திதாக்கள், சாதாத்துகள், ஷேகுமார்களுடைய இணைப்பு இல்லாமல் ஹாலிக்காகி அல்லாஹுவோடு இணைய முடியாது. நிறைய செய்திகளை சொல்ல நேரம் இல்லை. துவக்கியதோ 10 மணிக்கு மேல், நிறைய பேச்சாளர்கள் பின்னாலே இருக்கின்ற காரணத்தினால். சுஃபியான் யார்? அந்த சுஃபியான் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், ஒரு பொழுது, ஒரு நேரத்திலே தன்னுடைய இடது காலை பள்ளியிலே எடுத்து வைக்கின்ற பொழுதுதான் ஒரு அசரீரி வருகிறது. யா சவுர், யா சவுர், மாடே என்ற ஒரு அசரீரி வருகிறது. உணர்ந்தார்கள், நம்மளுடைய கஃப்லத்தின் காரணத்தினால், பொடுபோக்கின் காரணத்தினால் இவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டோமே என்று சுஃபியான் உணர்ந்த அன்றிலிருந்து தன்னுடைய பெயரிலேயே சனதாக ஆக்கிக் கொள்கிறார்கள் சுஃபியானு சௌரி ரஹிமகுல்லாஹு தஆலா. எல்லா நிலைகளிலேயும் கஃப்லத் ஒரு மனிதனிடத்திலே இருக்குமேயானால் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடையாக அது ஆகும். நேரங்களாக இருக்கட்டும், நாம் ஈடுபடுகின்ற காரியங்களாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலேயும் ஒரு மனிதனிடத்திலே கஃப்லத் இருக்குமேயானால் அல்லாஹ் அதை பறைசாற்றுகிறான். வலா தக்கும் மினல் காஃபிலீன். எந்த நேரத்திலேயும், எந்த வேளையிலேயும், எந்த வினாடியிலேயும் உங்களுடைய பொடுபோக்கை அதிலே காண்பித்து விட வேண்டாம். கஃப்லத் என்று சொன்னால் அறிவு சிதர் என்று கூட சொல்லலாம், பொடுபோக்கு என்று சொல்லலாம். இப்பொழுது செய்ய வேண்டிய காரியத்தை பிறகு செய்கிறேன் என்று தள்ளி போடுகின்ற பொழுது இதுதானே என்று அசட்டையாக இருப்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேவலத்திற்குண்டான ஒரு நிலையை இந்த கஃப்லத்தின் மூலமாக அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம், அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் நசீகத், நீ எங்கிருந்தாலும் சரி, நாளை நீ எங்கிருந்தாலும் சரி, நீ எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் சரி, உன்னிடத்திலே கஃப்லத் இருக்குமேயானால் உன்னுடைய வாழ்க்கையை இது புரட்டிவிடும். ஏன், உன்னுடைய தீனை கூட அது மாற்றிவிடும்.
அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹு தஆலா ஒரு சட்டம் எழுதியுள்ளார்கள். இரண்டாவது அத்தஹியாத்திற்கு முன் முந்திய அத்தஹியாத்தில் அப்துகு வரசூலுகு என்று ஓதி முடித்ததற்கு பின்னால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் தரூத இப்ராஹீமை ஒரு அடியான் துவக்கிவிட்டால் சஜிதா சஹு செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுத மனாமிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபா ஹனீஃபா, யா அபா ஹனீஃபா, என் மீது ஸலவாத்து சொன்ன காரணத்தினால் இவ்வளவு பெரிய தண்டனையா சஜிதா சஹு செய்ய வேண்டும் என்று எழுதியுள்ளாயே என்று மனாமிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க உம்மத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். சொன்னார்கள் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அதற்காக வேண்டி நான் சஜிதா சஹு செய்ய சொல்லவில்லை, அது அதற்குண்டான தண்டனை அல்ல. உங்களுடைய நாமம் ஒரு அடியானுடைய புறத்திலிருந்து வெளியாகுமே ஆனால் உணர்வு பூர்வமாக வெளியேற வேண்டும், உணர்ச்சி பூர்வமாக உங்களுடைய வார்த்தையை உபயோகிக்க வேண்டும். கஃலத்தாக, மறதியாக, பொடுபோக்காக அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று ஒரு அடியான் தொழுகையிலே முதல் அத்தஹியாத்திலே அப்துகு வரசூலுக்கு பின்னால் சொன்னால் சஜிதா சஹு செய்ய வேண்டும் என்று இதன் காரணத்தினால் சொன்னேன் என்று மனாமிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நினைவூட்டுகிறார்கள் என்றால் தொழுகை அல்ல, எல்லா நிலைகளிலேயும் குறிப்பாக தக்பீர் கட்டியதற்கு பின்னால் கஃலத் இருக்குமேயானால் இந்த சின்ன கஃலத்து தான், சின்ன சருகுதல் தான் தொழுகையே பாத்திலாக ஆக்கக்கூடிய, ஃபசாதாக்கக்கூடிய. தக்பீர் கட்டியதற்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்தை நினைக்க வைப்பது இந்த கஃலத்து தான், தன்னுடைய குழந்தைகளை நினைக்க வைப்பது இந்த கஃலத்து தான், தன்னுடைய வியாபாரத்தை நினைக்க வைப்பது இந்த கஃலத்து தான் என்று அல்லாஹ் அழுத்தமாக ஒரு இடத்திலே எல்லா நிலைகளிலேயும் நீ எங்கிருந்தாலும் சரி உன்னிடத்திலே கஃலத் சருகுதல் இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு நிலையை உனக்கு உண்டாக்கும் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய நிலையில் ஒரு கடைசி வார்த்தையாக நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். மிகப்பெரிய ஒரு பெரியார், அல்லாஹுவோடு இணைந்த ஒரு சூஃபி, ஒரு ஞானி அபு அப்துல்லாஹிபினி ரஹிமகுல்லாஹு தஆலா அவர்களுடைய முரீது தான் ஷிபிலி ரஹிமகுல்லா, ஜுனைதுல் பக்தாதி ரஹிமகுல்லா போன்றவர்கள் எல்லாம் அபு அப்துல்லாவோடு பிரயாணத்திலே இருப்பார்கள். இவர்கள் இல்லாமல் அந்த ஷேഖனுடைய பிரயாணம் இல்லை. அபு அப்துல்லாஹுனுடைய முரீதின்கள் மட்டும் உலகளாவிய அளவில் 12,000 முரீதுகளை உட்கொண்டவர்கள், 30,000 ஹதீசுகளை அவர்கள் மரணம் செய்தவர்கள். உலகளாவிய அளவிலே ஆங்காங்கே அவர்கள் தங்குவதற்காக வேண்டி கான்காகரெல்லாம் தயார் செய்யப்பட்ட அவர்கள் சபகாரியாகவும் இருந்தார்கள். ஒரு கிராமத்திற்கு புடை சூழ சென்றார்கள். அங்கே ஒது செய்வதற்காக வேண்டி சென்றார்கள். ஒது செய்து விட்டு வந்து முரீதுகளோடு தொழுது முடிக்கிறார்கள். அந்த கிராமத்திலிருந்து புறப்படலாம் என்று ஜுனைதுல் பகதாதி ஷேகிடத்திலே சொல்ல, ஷிபிலி ரஹிமகுல்லா சொல்ல, நான் இந்த கிராமத்தை விட்டு வர தயாராக இல்லை, இந்த கிராமத்தை விட்டு வர தயாராக நான் இல்லை என்று அந்த அபு அப்துல்லா சொல்ல, எவ்வளவு மன்றாடியும் ஜுனைதுல் பகதாதி பேசி, ஷிபிலி ரஹிமஹுல்லா பேசி அந்த ஷேக் வர மறுத்து விட்டார்கள். காலங்கள் கடந்தது, இவர்கள் கிராமத்தை விட்டு புறப்பட்டு போய்விட்டார்கள். காலங்கள் உருண்டோடியது, வருடக்கணக்காக ஆனது. ஆங்காங்கே இவர்களுக்காக வேண்டி தயார் செய்யப்பட்ட அந்த கான்காங்கள் எல்லாம் மூடப்பட்டு விட்டன. முரீதீன்களுடைய தொடர்புகள் எல்லாம் போய்விட்டது. ஒரு நாள் ஒரு பொழுது ஷிபிலி ரஹிமகுல்லாஹு தாலா அந்த கிராமத்திற்கு போகிறார்கள். நஊது பில்லாஹி மின்ஹு, யாரை ஷேக்காக யாரை குருவாக ஆக்கி கொண்டார்களோ அந்த அபு அப்துல்லா தன்னுடைய தலையிலே ஒரு கிறிஸ்துவ தொப்பி அணிந்திருக்கிறார், கையிலே ஒரு தடி வைத்திருக்கிறார். குப்பை மேட்டிலே மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஹின்சீர்களை அவர் மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடுமையான மோசமான பிறர்களிடத்திலே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையை கண்டு கண்ணீர் விடுகிறார். அவரிடத்திலே போய் விசாரணை மேற்கொள்கிறார். இது என்ன நேரம், இது என்ன ஹாலத், இது என்ன கொடுமையாக இருக்கிறது என்றெல்லாம் நீண்ட நெடிய வரலாறுகள் ஒரே ஒரு வார்த்தையிலே முடிக்கிறார். என்று இந்த கிராமத்திற்குள் நான் நுழைந்தேனோ, என்று இந்த கிராமத்திற்குள் நான் உங்களோடு பிரயாணம் மேற்கொண்டு உள்ளே வந்தேனோ, அங்கே ஒது செய்வதற்காக வேண்டி நான் போனேனோ, அங்கே ஒரு பெண்மணியை நான் கண்டேன். அழகுற்றவளாக இருந்தால், பார்ப்பதற்கு வசீகரமாக இருந்தால் அவளை அடைய வேண்டும் என்று ஒரு சின்ன கஃப்லத், ஒரு சின்ன சருகுதல் என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டது. அதனால் இந்த கிராமத்தில் தங்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அல்லாஹ் என்னை மதம் மாறுகின்ற அளவிற்கு அல்லாஹ் ஆக்கிவிட்டார் என்று ஜுனைதுல் பகதாதி இடத்திலே, அல்லாமா ஷிபிலி இடத்திலே அந்த ஷேக் சொல்லுகிறார்கள். காரியாக இருந்தீர்களே, சபகாரியாக இருந்தீர்களே, 30 ஹதீசுகளை மரணம் செய்திருந்தீர்களே, 2000 முரீதுகளை உட்கொண்டு இருந்தீர்களே என்றெல்லாம் கேட்டுவிட்டு, சபகாரியாக இருந்த அபு அப்துல்லா உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கின்ற பொழுது அபு அப்துல்லா சொல்லுகின்ற வார்த்தை, ஆயிரக்கணக்கான ஆயாத்துகள் மனதிலே இருந்தது. இப்பொழுது என்னுடைய மனசிலே ஒரே ஒரு ஆயத்து தான் இருக்கிறது, ஒரே ஒரு ஆயத்து தான் இருக்கிறது. ஒமை யுஹ்னில்லா ஃபலா அக்ரம் லஹு. யாரை அல்லாஹ் கேவலப்படுத்த வேண்டும் என்று நாடுகிறானோ, உலகத்தை ஒன்று சேர்ந்தாலும் யாரும் அவர்களை கண்ணியம் செய்ய முடியாது. என்னுடைய வாழ்நாளில் செய்த எல்லா காரியங்களும் இந்த ஒரு சின்ன கஃலத்தில் மாறிவிட்டது என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிகிறார்கள். அல்லாஹ் மாற்றி அமைக்கிறான், மீண்டும் குருவாக ஆகிறார்கள், மிகப்பெரிய இறை நேசராக மாறுகிறார்கள் என்பதெல்லாம் அவர்களுடைய வரலாற்றினுடைய தொடர். நாம் எடுக்க வேண்டியது பாடம் நடத்துகின்ற பொழுதும் நடைபெறுகின்ற பொழுதும் பின்னாலும் முடிந்ததற்கு பின்னாலும் எந்த ஒரு அமலையோ எந்த ஒரு நிலைகளையோ எந்த ஒரு வார்த்தைகளையோ கேவலமாக கஃலத்தாக பொடுபோக்காக இன்று இல்ல நாளை, நேற்றல்ல மறுநாள் நம்முடைய உள்ளத்திலே ஓடுமேயானால் நாம் என்னதான் கற்றிருந்தாலும் சரி, என்னதான் அமல் செய்திருந்தாலும் சரி, வானலாவா உயர்ந்திருந்தாலும் சரி, அல்லாஹ் நொடி பொழுதிலே, மெகா வினாடி பொழுதிலே இல்லாமல் ஆக்கி விடுவான். நீ காரியில் குர்ராவாக இருக்கலாம், அல்லாமாவாக இருக்கலாம், ஆபிதாக இருக்கலாம், அல்லாஹ்விற்கு நீ இணை வைக்காமல் அல்லாஹுவோடு நெருங்கிய ஒரு அடியானாக இருக்கலாம். அல்லாஹ் கடைசி வரை எதை கேட்கிறோமோ, எதை உணர்கிறோமோ, ஆனால் தொழுகையிலே கஃப்லத்து இல்லாமல் அடியான் தொழ முடியாது என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நிகழ்விலேயும் சுட்டி காண்பிப்பார்கள். அடியார்கள் தானே, மனிதர்கள் தானே, கஃப்லத்து இருக்கும். அதை போக்குவதற்கு, அதை இல்லாமல் ஆக்குவதற்கு தான் முழு முயற்சிகள் எடுக்க வேண்டுமே தவிர, ஒரு காட்டரபி வருகிறார், ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, இந்த கஃப்லத் தொழுகையிலே அடிக்கடி வருகிறதே, என்னால் கஃப்லத் இல்லாமல் தொழ முடியவில்லை என்று விளக்கம் கேட்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்வதற்கு முன்னால் அமர்ந்திருந்த அலி அவர்கள் எழுகிறார்கள். அமர்ந்திருந்த அலி எழுந்து பதில் சொல்லுகிறார்கள், கஃப்லத் வருமேயானால் தொழுகை பாத்திலாக ஆகிவிடும் என்ற சட்டத்தை சொல்லுகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், யா அலி, கஃப்லத் இல்லாமல் ஒன்னால் தொழ முடியுமா என்கிறார்கள். நான் தொழுது கொண்டுதான் இருக்கிறேன் என்று அலியின் ஹைதர் கர்ரமல்லாஹு சொல்ல, இப்பொழுது நீ தொழுது காண்பி என்கிறார்கள். எழுந்தார்கள். அலியின் ஹைதர் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அவர்களை பற்றி எழுதப்படுகின்ற வார்த்தைகள் என்ன தெரியுமா? அலி அவர்கள் ஒது செய்வார்களே ஆனால் உடல் மட்டுமல்ல, அவர்களுடைய முகங்கள் எல்லாம் மாறிவிடும், அல்லாஹுவோடு இணைந்து விடும். பிறகு தக்பீர் கட்டியதற்கு பின்னால், பாங்குடைய ஒளி கட்டதற்கு பின்னால் அலியை யதார்த்த நிலையிலே யாரும் பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய சூரத்தே மாறிவிடும். அந்த அளவிற்கு அலியுன் ஹைதர் கர்ரம் அல்லாஹு வஜ்ஹா அல்லாஹுவோடு இணைந்து மாபெரும் இறை நேச செல்வர். ரசூல் சொன்னதற்கு பின்னால் ஒது செய்கிறார்கள். நான் வந்து கஃப்லத்து இல்லாமல் தொழுதால் நீங்கள் என்ன கொடுப்பீர்கள் என்று ரசூலுல்லாஹ்விடத்திலே அலி கேட்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யமன் தேசத்திலிருந்து ஒரு போர்வை வந்திருக்கிறது, அந்த போர்வையை உங்களுக்கு நான் அன்பளிப்பாக தருகிறேன் என்று ரசூல் சொல்ல, அலி அவர்கள் ஒது செய்து விட்டு வந்து தக்பீர் கட்டி தொழுகிறார்கள். கராயத்துல் ஃபாத்திஹத்தே ஒரு ரக்காயத்து வ சஜத்து, முதல் ரக்காயத்தை முழுமையாக நான் தொழுது முடித்ததற்கு பின்னால் கஃப்லத்து ஏற்பட்டதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அலி அவர்கள் பதில் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முதல் ரக்காத்தை முழுமைப்படுத்தினேன், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினேன், துணை சூராவை ஓதினேன், ருக்கு செய்தேன், சஜிதா செய்தேன், முழுமையாக நிறைவு செய்து விட்டேன். இரண்டாம் ரக்காத்திற்கு எழுந்தேன், கராயத்து அல் ஃபாத்திஹத்தே வ லம்ம சூரத்தின் முழுமையாக கியாமை நிறைவு செய்துவிட்டு ருக்குவிற்கு குனிவதற்கு முன்னால் என்னுடைய உள்ளத்திலே ஒரு சின்ன சருகுதல் ஏற்பட்டது. இதை முடித்தால் யமன் நாட்டிலே வழங்கிய அந்த போர்வை அன்பளிப்பாக எனக்கு கிடைக்குமே என்ற கஃப்லத் என்னுடைய உள்ளத்திலே வந்துவிட்டது யா ரசூலல்லாஹ் என்று அலியுன் ஹைதர் கர்ரம் அல்லாஹு வஜ்ஹா தன்னுடைய கஃப்லத்தை வலாத்தக்கும் மினல் காஃபிலீன் என்று அல்லாஹ் உபதேசம் செய்கின்றானே, இந்த கஃப்லத்தை விட்டும் அடியார்கள் மாற முடியாது, அவர்களை விட்டும் அது நீங்காது. நீக்குவதற்கு முழு முயற்சி எடுக்க வேண்டும். தொழுகையிலே தக்பீர் கட்டியதற்கு பின்னால் மிகப்பெரிய கஃப்லத்தை ஏற்படும். திக்ருல்லாவின் மூலமாக கஃப்லத்தை அழிப்பதற்குண்டான முழு முயற்சிகளை எடுப்பதற்கு முன்னால் எதற்காக வேண்டி நேரம் எடுத்து நம்மளுடைய வீடுகளை விட்டு, நம்மளுடைய பெற்றோர்களை விட்டு, நம்மளுடைய நண்பர்களை விட்டு இங்கு வந்து முழுமை பெறுவதற்காக வேண்டி நேரத்தை கொடுத்திருக்கிறோமோ, இங்கே கஃப்லத்தை இருக்குமேயானால் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன்னிடத்திலே கஃப்லத் இருக்குமேயானால் அத்தகாசுலு அனித்தா, முதலாவதாக உன்னிடத்திலே சோம்பேறி ஏற்படும் என்றார்கள். யாரிடத்திலே நேரத்தை ஃபால் பண்ண முடியாத நிலை இருக்கிறதோ, குறிப்பிட்ட நேரத்திலே என்னால் இந்த காரியத்தை செய்ய முடியாமல் தங்கி விடுகிறார்களோ, முதலாவதாக ஏற்படக்கூடிய முதல் செய்தியை ரசூல் சொல்லுவார்கள், உனக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். இது போதுமே, இந்த தக்காசுல் இருந்தால் எல்லா காரியங்களுமே பாழாக ஆகிவிடும். எனவே நேரம் நீண்டு கொண்டே போய் கொண்டிருப்பதால் பின்னால் உபதேசிகள் நிறைய காத்திருக்கின்ற காரணத்தினால் வார்த்தைக்கு நிறைவு செய்து என்னுடைய வார்த்தையை முடிக்குகிறேன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.